Hi friends, Assalamualaikum. Welcome back to our channel Nisha Rumi Vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ரெசிபி vlog தான் பார்க்க போகிறோம். என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா மட்டன் கோலா உருண்டை. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு மட்டன் கைமா வாங்கியிருக்கேன் அரை கிலோ. ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியனை நல்ல பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அது கூட ஒரு பச்சை மிளகாவும் நறுக்கி வச்சுருக்கேன். இதோட ஒரு அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் உருண்டைக்கு தேவையான அளவு உப்பு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு நான் ஆரம்பமே ஸ்டோ சோம்பு சேர்க்க மறந்துட்டேன். ஸோ இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு இது ஒன்று உருண்டை பிடிக்கிறதுக்கு வசதியாக ஒரு முட்டை வந்து அடித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து உருட்டி எடுத்துக்கலாம். இதோ இந்த மாதிரி ரொம்ப அழுத்தம் கொடுக்காம இந்த மாதிரி உருண்டைகளாக எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே வாங்க குழம்புக்கு குழம்பு செய்கிறத பார்க்கலாம். டைம் ஆனதுனால நான் சைட் பை சைடு வடைச்சட்டி வச்சு இது போட்டிருக்கேன், கோலா உருண்டைகளை பொரிக்க போட்டிருக்கேன். இந்த சைட் சட்டி வச்சுட்டு ஆயில் போட்டு பட்டை லவங்கம் ஏலக்காய் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட என்னெல்லாம் ஹோல் ஸ்பைசஸ் இருக்கோ அதை போட்டுக்கோங்க. ரெண்டு வெங்காயம் வந்து மீடியம் மீடியம் சைஸ் வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். போட்டுட்டு கிளறி கொடுத்துக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துட்டு இந்த பக்கம் வந்து போட்டிருக்க உருண்டைகளை வந்து ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு இதுலேயும் ஆரம்பம் போட மறந்துட்டேன், இது இப்போ கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு மூடி போட்டு வச்சுக்கிறேன். இந்த சைடு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்குறேன், நல்லா வதங்கி இருக்குது. ஸோ நான் வந்து ஒரு கிளறி கொடுத்துக்கிறேன். கிளறி கொடுத்துட்டு இந்த மட்டன் கோலா உருண்டை குழம்புல கூடவே போடுறதுக்காக மட்டன் எலும்புகள் வாங்கி நான் வேக வச்சு வச்சுருக்கேன். அதையும் வந்து இதில் தான் சேர்க்க போகிறேன். மீன் டைம் நம்ம வந்து இதில் போட்டிருக்க உருண்டைகளை திருப்பி விட்டுக்கலாம். மட்டன் வேக வச்ச எலும்புகளை சேர்த்துக்கிறேன். நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இது மட்டன் எலும்புன்னு இல்லை, முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி காய் கூட போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்ச் ம மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா இதுக்குள்ள வந்து வேறு எந்த காரமும் இருக்காது. தக்காளியும் சேர்க்கலை இதில். ஏன்னா தக்காளியும் தேங்காவும் நான் அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கேன், அதை தான் சேர்க்க போகிறேன். தேங்காய் சேர்க்கறதுனால காரம் கம்மியாக தான் இருக்கும், அதனால் நான் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி புதினா ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து கட் நான் ரெண்டு பாதியாக உடச்சி போட்டுக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன்.
அப்புறம் மட்டன் வேக வச்ச தண்ணி இருந்தது இல்லையா, அதை ஊற்றிருக்கேன். சொல்லியிருந்தேன் இல்லையா, தக்காளியும் தேங்காவும் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கிறேன். இந்த சைடு பார்த்திங்களா, உருண்டைகளை வந்து பொரித்து எடுத்துட்டேன். ஸோ குழம்பு எந்த லெவல் உங்களுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். மூடி போட்டு இதை பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் இன்னும் மசாலா ஸ்மெல்ஸ் வந்து போகணும், அதனால் திருப்பி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சுருக்கேன். நல்லா மசாலா ஸ்மெல்லாம் அடங்கிச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துட்டு எடுத்து வச் பொரித்து வச்சுருந்த மட்டன் உருண்டைகளெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இது நம்ம வந்து அந்த வெறும் மட்டன் மட்டும் போட்டு பொரித்து சேர்த்துருக்கிறதுனால மற்ற உருண்டை குழம்பு செய்கிற மாதிரி இது உடையாது. அவ்வளோதாங்க, ஃபைனலாக சிம்பிளான மட்டன் கோலா உருண்டை ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.